தேவன் மிகவும் பயங்கரமானவர். நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு பயப்பட வேண்டியது இருக்கு. வேதாகமத்தில் உள்ள சில காரியங்களை சொல்றேன். அதாவது எவ்வளவு பயங்கரமானவராக அவர் இருந்தார். இதெல்லாம் எதுக்கு வேதாகமத்தில் தந்திருக்கு? நாம் இந்த உலகத்தில் அவருக்கு பயந்து ஜீவிக்க வேண்டும் என்று. நோவாவின் நாட்கள்ல தேவன் ஜனங்களை எப்படி அழித்தாரு? வெள்ளத்தால் அடித்தார். நீங்க கொஞ்ச நேரம் ஆத்துல முங்கி இருந்து பாருங்க, திகைச்சிரும், கண்ணு தள்ளும். கண்ணை திறந்து வச்சுட்டு மூச்சை பிடிச்சு பாருங்க, அலறி டக்குன்னு மள்ளி மேல வருவீங்க. ஏன்? அந்த கடைசி மூச்செல்லாம் முட்டும் போது ஒரு பயம் உங்களை நெருக்கும், அப்படியே மேல வருவீங்க. ஆனா ஆண்டவர் எட்டு பேரை தவிர அந்த காலத்துல இருந்த எல்லா ஜனங்களையும் அழிச்சார். கொடூரமான மரணம். எப்படியெல்லாம் ஏறி இருப்பாங்க? மழை பெய்ய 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 மரத்துக்கு மேல ஏறி இருப்பாங்க, உயரமான மலைக்கு மேல ஏறி இருப்பாங்க. எல்லாரும் சாகத்தக்கவாறு எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வரணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வந்துச்சு. அப்ப எல்லாரும் எப்படி இறந்துருப்பாங்க? தண்ணி குடிச்சு கண்ணு தள்ளி மிகவும் கொடூரமா பயந்து பரிதாபமா இறந்திருப்பாங்க. என்ன தப்பு பண்ணாங்க? ஏன் ஆண்டவர் அடிச்சாரு? பூமி சீர்கேடினால் நிறைந்திருந்தது. இப்போ கிறிஸ்தவ உலகத்தை எடுத்துக்கிடுங்க, உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க, உங்க குடும்பத்துல உள்ளவங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க, சபைக்கு வரக்கூடிய ஜனங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. எப்படி இருக்கு? சீர்கேடினால் நிறைந்திருக்கு. அப்ப உங்களுடைய முடிவு எப்படி? ஒருவேளை வெள்ளத்தால் அடிக்கப்படாத இருக்கும், ஆனா அதே போன்று பரிதாபமான மரணமா இருக்கும். கொடுக்கிறது யாரு? சர்வ வல்லமுள்ள தேவன். இப்ப உலகத்துல என்ன நடக்கு? அப்ப எப்படி மிக கொடூரமான ரொம்ப மோசமான பாவங்கள் செய்தாங்க. இப்ப அதே பாவங்கள் உலகத்துல அதிகமாயிற்று. ஆண் ஆண், பெண் பெண், ஆண் மிருகம். இப்ப போய் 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 இப்ப ரீசெண்டா என்ன வந்திருக்கு? ஆண்கள் வெளிநாட்டுல ரோபோட்டை திருமணம் பண்றாங்க, பெண்கள் வெளிநாட்டுல ஆண் ரோபோட்டை திருமணம் பண்றாங்க. ரொம்ப மோசமாயிட்டு. கடைசி காலத்துல இருக்கும், கடைசி காலத்துல இருக்கும். அப்ப இந்த உலகத்துக்கு எவ்வளவு பயங்கரமான ஒரு நியாய தீர்ப்பு வர இருக்குங்கிறத நீங்களே யோசிங்க. தைரியமா இருக்கும். இன்னும் ஐம்பது வருஷம் போகும், இன்னும் நூறு வருஷம் போகும் நீ. ஆனா ஆதி சபையில இருந்த எல்லாருக்கும் என்ன என்ன இருந்துச்சு? என் தேவன் நான் உயிரோடு இருக்கும் போதே வருவாரு நீ. அதான் பவுல் அப்போஸ்தலர், நாம் நித்திரையடைவதில்லை. யோவான் அப்போஸ்தலர், நாம் பிள்ளைகளே நம் கடைசி காலத்துல இருக்கிறோம்ன்றார். அநேக அந்தி கிறிஸ்துகள் இருக்குன்னு சொல்லிட்டார். அப்ப நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும்? அவர்களை காட்டிலும் அவருடைய வருகை எதிர்பார்த்து மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சோதோம் கொமோரா அழித்தார். ஏன்னா அங்க நான் சொன்ன எல்லா பாவமும் அங்க இருந்துச்சு. கடைசி என்ன? காப்பாத்த வந்ததான தேவதூதர்களே வெளியில விடுங்க, நாங்க தப்பு பண்ணணும்னு கேட்டாங்க.
எப்படி அழித்தாரு? அக்கினியும் கந்தகத்தையும் மேலேருந்து வீசினார். அப்ப எரிஞ்சி, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சி துடி துடித்து செத்தாங்க. அவர் மகா பயங்கரமான தேவன். பாவம் அவருக்கு என்ன ஒரு காலமும் சம்மதிக்கக்கூடியதான ஒரு காரியம் கிடையாது. எகிப்தில் உள்ள ராணுவ வீரர்களையும் எகிப்தின் ராஜாவையும் எப்படி செங்கடல்ல கொன்னாரு? மூழ்க அடிச்சு கொன்னார். பொறுமையா இருந்தார், பொறுமையா இருந்தார். தேவ ஜனங்களை துன்புறுத்தி கொண்டே இருந்தார்கள். என்ன ஆனது? மூழ்க அடித்து கொன்னார். இஸ்ரவேல் ஜனங்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் முறுமுறுத்தாங்க. எவ்வளவுதான் தேவன் கிரியை செய்தும், இங்க அநேகர் இதை புரிஞ்சுக்கிடணும். இஸ்ரவேல் ஜனங்கள் மேல எவ்வளவு கோபம் ஆண்டவருக்கு வந்துச்சு பாருங்க. அந்த ஜனங்களை விடுவிக்கணும்னு சொல்லி எவ்வளவோ கிரியைகளை செய்து, எவ்வளவோ அற்புதங்களை செய்து அந்த இடத்துல இருந்து வெளியே கொண்டு வர கொண்டு வந்த பிறகும் அவங்களுக்கு மெய் தேவன் யாருன்னு தெரியவே செய்யாது. தெரியாதுன்னா அவங்க புரிந்துகிடவே இல்லை, அவங்க உணர்ந்து கொள்ளவே இல்லை. கன்றுக்குட்டியை கேட்டாங்க, சும்மா முறுமுறுத்துட்டே இருந்தாங்க. ஆண்டவர் என்ன செய்தாரு? நாற்பது நாள்ல போக வேண்டிய இடத்த நாற்பது வருஷம் அலைய விட்டார். அலைய விட்டு அந்த வனாந்தரத்திலே அழித்தார். உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க. சுவிசேஷம் கேட்கிறோம், ஆனா JESUS CHRIST உங்களுடைய தேவனா இருக்கிறாரா? இல்ல. உங்களுடைய தேவன் யாரு? உங்க வயிறு. உங்களுடைய தேவன் யாரு? பொண்ணு. உங்களுடைய தேவன் யாரு? பணம். உங்களுடைய தேவன் யாரு? சொத்து. உங்களுடைய தேவன் யாரு? அந்தஸ்து, புகழ், பெயர். நீங்க எதை அதிகமா ஆராதிக்கிறீங்க? அதே இஸ்ரவேல் ஜனங்களை போல எத்தனை பேர் தினமும் இடைவிடாமல் தானியேலை போல JESUS CHRIST மனசுக்குள்ள ஆராதிக்கிறீங்க? அவருடைய பாடுகளை ஆராதிக்கிறீங்க? கிடையாது. உங்களுடைய ஆராதனை, உங்களுடைய தேவன் யாரு? பொன்னும் பொருளும் உலகமும் செல்வமும் படிப்பும் பட்டம். என்ன செய்தாரு? அலைய விட்டார். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க. அலையக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஒரு நிம்மதி கிடையாது. எல்லாம் இருக்கும், ஆனா ஒரு சந்தோஷம் கிடையாது. அலையக்கூடிய ஒரு வாழ்க்கை. அங்க போவாங்க, இங்க போவாங்க, அங்க நிம்மதி கிடைக்குமா, இந்த ஆராதனை கிடைக்குமா, ஒண்ணும் கிடைக்காது. ஏன் அலைய விடுறாரு? தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம் இல்லாத ஒரு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? கடைசியில் என்ன கிடைக்கணும்? ஒண்ணும் கிடைக்காது.